தரமான மாடு இது. ப்ரோ, லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. ப்ரோ, லைக் பண்ணுங்க ப்ரோ. பார்த்து பார்க்குறவங்களாம். பாய்ச்சல் மாடு ப்ரோ இது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்ச்சல் மாடு ப்ரோ இது.
அது பாய்ச்சல் மாடு இல்லை.
நல்லா துணிச்சலான மாடு இது.
நீ சொல்லுவ, அது அப்படியே ஃபோனில் இறங்குமா?
அங்கே பாருங்க ப்ரோ. லைக் பண்ணுங்க ப்ரோ. பார்க்குறவங்க எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
அண்ணா, நீ கிட்ட போனா அப்புறம். ஏய், ஏய், ஆமா. புறா டேய்.
ஏய், அங்க வீடியோ போயிங்க
ப்ரோ,
ஒரு நல்ல பையன் கேட்குறான் ப்ரோ.
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க ப்ரோ.
உண்மையாக லைக் பண்ணுங்க ப்ரோ. அதான் நான் வாடி நல்லா லைக்கில் வரும்.
ப்ரோ, பாய்ச்சல் மாடு ப்ரோ, பாருங்க ப்ரோ. லைக் பண்ணுங்க ப்ரோ எல்லாரும். மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. இப்போ தான் வாங்கினது ப்ரோ அந்த மாடு. மாடு தரமான நல்ல தேர், நல்லா நல்லா போய்க்குது ப்ரோ.
மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
அண்ணா அப்படியே இந்த ஃபோன் இது எங்கள் ஃபோனுக்கு அமுச்சு விட்றியா?
ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ எல்லோரும். பாய்ச்சல் மாடு ப்ரோ.
இதில் ஃப்ரீத்துன்னு போட்டுருக்கணும். இதில் அது பேர் அப்புன்னு எழுது, அப்புன்னு எழுதிடு.
காட்டுக்கணூர் அப்பு ப்ரோ. இது திருவண்ணாமலை மாவட்டம் ப்ரோ. நாங்கள் மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, என்னம்மா மாடி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிது மட்டும் ப்ரோ.
பாய்ச்சல் மாடு ப்ரோ. மறக்காமல் லைக் பண்ணுங்க ப்ரோ.
எல்லாம் வந்து நான் குத்தி தூக்கி போடுறோம் ப்ரோ. நல்ல மாடு ப்ரோ.
மறக்காமல் லைக் பண்ணுங்க ப்ரோ. பார்க்குறவங்க எல்லோரும்
சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும் ப்ரோ.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
கேட்கணும், அட்டன் பண்ணுங்க. இன்னும் ரெண்டு பசு மாடிக்குது, அது கூட ஓடும். சரி, பசு மாடிக்குது, அது ஓடுனே. நாங்கள பார்த்தா மட்டும் பாய மாட்டேன்.
இந்த சின்ன பையன் தான் ப்ரோ மாட்டு ஓனரு.
மாட்டு ஓனர்.
வந்தா ப்ரோ மாட்டு ஓனரு.
ஏய்
மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. மாடு காளையை பிடிக்கணும் எல்லோரும் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
ஏய், வீடியோ எடுத்துக்கிறாங்க. நீ சொல்லிதான்
உங்களுக்கு ஏன்னா மாடு ஒன்றா கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. பாய்ச்சல் காளை
அப்படின்னு சொல்லி தான் நீ பாட்டு போட்டு
எங்கள் குரூப்பில் சார் ஜாயின் ஆகிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் எல்லாம் லைக் பண்ணுங்க ப்ரோ.
இதான் அந்த போதுமா நல்ல மாடா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நாங்கள் யூடியூப் சேனலில் கொடுக்குறோம்.
மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
நேரம் யூடியூப் சேனல்
ஒரு லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள்,
இன்னும் அதில் யூடியூப்ல கொடுக்காத.
லைக் பண்ணுங்க ப்ரோ. எல்லோரும் வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க.
இது
நல்லா பாய்ச்சல் மாடு ப்ரோ. துணிச்சலான மாடு. வாங்கிட்டு வந்து இப்போ தான் 2 மாதம் ஆகுது.
5 மாசம் ஆகுது ப்ரோ.
பாருங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. பாருங்க, லைக் பண்ணுங்க ப்ரோ. லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, கிட்ட க்ளோஸாக பாருங்க ப்ரோ. மாடு நல்லா பாய்ச்சல் மாடு ப்ரோ. பாய்ச்சல் மாடு ப்ரோ.
மாடு குரு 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 மாடு மாடு குரு கிட்ட போய் வந்து
இந்த மாட்டு ஓனர் பேர் சரவணன் ப்ரோ.
அதே இந்த மாட்டு ஓனன் பேரு
எல்லோரும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. காட்டுக்கணறு ப்ரோ நாங்கள்.
ஹாய். அதே இந்த மாட்டு ஓனர் பேர் லோகேஷ் சொல்லி திரும்பி.
லைக் பண்ணுங்க ப்ரோ.
நம்ம குரூப்பில் சேர்ந்துக்குங்க ப்ரோ. மாடு பற்றி அனைத்து வீடியோவும் உடனுக்குடனே
அப்படியே இந்த லோகேஷ் ஒரு ப்ரோ இந்த மாட்டு
தெரு
அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ.
ஓனர்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறோம்.
இந்த லோகேஷ் ஒரு மாட்டு ஒரு ஓனர். சரிங்களா?
நான் டெய்லியும் தெருவுக்கு போகிற வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன்.
கமெண்ட் லைக் பண்ணுங்க.
கம்முன்னு இங்கே வராது என்னன்னு சொல்லிங்கிறேன், வீடியோ எடுத்துங்கிறேன்.
மறக்காமல் எல்லோரும் வாட்ச் பண்ணுங்க, எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
ஆமான்னு சொல்ல என்ன சொல்ற?
நீங்கள் இங்கே இருக்க நான் தள்ளிங்கிறான் கொஞ்சம். அப்படின்னா என்ன உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துங்கிறேன் சொல்லிங்கிறான்.
அப்படியே ஏற்றி வச்சுட்டு இது எங்க மாடு? இது அப்பாங்களே வர.
எல்லாம் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. மறக்காமல் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
லைக் பண்ணாது ப்ரோ.
லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா பாய்ச்சல் மாடு ஒன்றா கூட கமெண்ட் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே தரோம், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ. மாடு விற்கிறது, மாடு பற்றின உடனுக்குடனே வீடியோலாம் அப்பப்போ அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ.
பாரு, லைக் பண்ணுங்க ப்ரோ. லைக் ஒன்று கூட பண்ணல பாருங்க ப்ரோ. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. ஒன் ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ எல்லோரும். பாய்ச்சல் மாடு ப்ரோ
அண்ணா கையில
பாருங்க ப்ரோ. மாடு அங்கே பாருங்க ப்ரோ. செம்ம பாய்ச்சல் ப்ரோ.
நான் வீட்டுக்கு போயிட்டு பண்ணுறேன். 2 நிமிஷம் 2 நிமிஷம் வீட்டுக்கு.
செம்ம பாய்ச்சல் மாடு ப்ரோ. அங்கே பாருங்க ப்ரோ. எல்லாரும் ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
61 பேர் பார்க்குறாங்கடா.
பாருங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க ப்ரோ. ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க எல்லோரும். ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. பாய்ச்சல் மாடு ப்ரோ.
லைக் காமிக்க மாட்டேங்குது இதில்.
ப்ரோ யாரும் லைக் பண்ணல பாருங்க ப்ரோ. மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க ப்ரோ. லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. லைவ் முடியுதுன்னு ஒரு மாதிரி இருக்குது ப்ரோ. பாய்ச்சல் மாடு பாருங்க ப்ரோ. மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. இது வேறு ஏன்னா வேறு என்ன வீடியோ பண்ணால் அப்லோட் பண்ணுங்க ப்ரோ. எந்த ஊர்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. கமெண்ட் பண்ணுவாங்க bro. One share one subscribe பண்ணுங்க ப்ரோ. ப்ரோ நான் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க ப்ரோ. நிறைய தெருவில் வந்து வீடியோ எடுத்து போடுவோம் ப்ரோ. மறக்காமல் அப்லோட் பண்ணுவேன் எல்லா தெரு வீடியோவும். எல்லா வீடியோ அப்லோட் பண்ணது வரேன் ப்ரோ. எல்லா தெருவும் ப்ரோ.
லைவ் தெருவோட லைவ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் உடனே.
லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க ப்ரோ.
தெருவோட லைவ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் உடனே.
லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. எல்லோரும் வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 5 லைக் பண்ணுங்க, 4 லைக் பண்ணுங்க.
யாரும் லைக் பண்ணல பாருங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. வேறு எதனா பாய்ச்சல் மாடு வீடியோ ஒன்றும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாடு என்ன ஓடுனா கூட கமெண்ட் பண்ணிட்டு வாங்க.
நல்லா பார்த்தா பார்த்தா சிரி கம்பாதே கால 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 கால
மாடு ஒன்று பாய்ச்சல் மாடு ஓடினாலும் ரேஸ் மாடு ஓடினாலும் அதுக்கேற்ற மாதிரி வாங்கி தரலாம் ப்ரோ.
கம்மி ப்ரைஸில் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
பைரவா கம்பாரு மாடிது
மாடு உர்றது எல்லாமே இருக்கும் ப்ரோ. பாய்ச்சல் மாடு இது. இவன் தான் ப்ரோ மாட்டு ஓனர். மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
ஒன்று அது எனக்கு காமியா.
ஏய் கம்முனேதா.
Thanks தலை, thanks தலை. பிகே யூடியூப் சேனல் மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. அவர் காலேஜ் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவாங்க ப்ரோ. மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கேஎன்ஆர் பிளாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
அப்பா ஒரு மாட்டி விடுங்க.
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க ப்ரோ.
லைக் பண்ணாது குரு. நான் குரு மாடு பார்த்தேன் குரு. ஆனா இந்த மாடு ஸ்ரீலங்கா பாட்டி தான் ஆட்டை காமிச்சு தான் ப்ரோ.
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க ப்ரோ. லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணுங்க ப்ரோ. ஒன் ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ எல்லோரும். ப்ரோ லைவ் முடிக்க பாருங்க ப்ரோ. கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணிட்டு மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
கையை வைக்கட்டுமா?
நாங்க ப்ரோ நான் லைக் முடிச்சிட்டீங்க.
74 பேர் பார்க்குறோம்.
நாங்கள் போனாதான் கம்மியாக
ப்ரோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. ஒரு ஷேர் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா மாடு வீடியோ அப்லோட் பண்ணாலும் மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
அண்ணா பேரு வேற பேரா மாத்தி சொல்லு. சாமி பேரா. நான் போய் அதை தேய்ச்சி விட்றேன். அப்போ நீ போட்டு
சரி.
கையில என்ன.
இந்த மூணு பேர் தான் அவங்க மாட்டு ஓனர் ப்ரோ. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
ஆமா ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ.
உங்க மூணு பேர் தான் மாட்டு ஓனர் ப்ரோ. ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ரோ. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ஒரு லைக் கம்மியாக தான் வந்தது, எல்லாம் லைக் பண்ணுங்க ப்ரோ. கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. எல்லோரும் பார்க்குறவங்க.
நான் ஃபோன் கண்டிப்பா அனுப்பிச்சு.
ப்ரோ.
வாட்ஸ்அப்னு
பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
இது வாட்ஸ்அப்பில் அனுப்புதாண்டி.
லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. லைக் பண்ணி ஒரு Subscribe பண்ணுங்க ப்ரோ.
ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, இந்த மாடி ஃபீலிங் நான் அனுப்பிட்டீங்க ப்ரோ. ஏன்னா பயப்படுற மாதிரி ஏ அது ஏற்கனவே ஐது நிற்கு பாரா.
யாரானா மாடு வீடியோ வேணும் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. அதுக்கேற்ற மாதிரி வீடியோ எடுத்து போடுறோம் ப்ரோ. லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
நான் சொன்னேன் யூடியூப் இல்லையா?
ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
எத்துச்சு ஆனா எத்திச்சு எத்திச்சு.
பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க. பாய்ச்சல் மாடு ப்ரோ. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
மரி குரி மரி
பாய்ச்சல் மாடு ப்ரோ. ஜூம் ஆப்பில் பாருங்க ப்ரோ.
சரி குரு பிரகலேஷ் வாங்க வாங்க.
பல தெருவில் நல்லா ஓடி இருக்கு ப்ரோ மாடு. நல்லா லைவ் நான் லைவில் முடிக்க போகிறேன் ப்ரோ. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
இது மாதிரி சொல்லி சொல்லி தான் பீத்தாங்க ஏமாத்தீங்களா?
பார்க்குறவங்களா லைக் பண்ணுங்க ப்ரோ. 70 பேர் தான் பார்க்குறீங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க.
அம்மா ஏன்னா அது
லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. வேறு என்ன வீடியோ ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ப்ரோ, மறக்காமல்
டேய்.
ஒன் ஷேர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. பாருங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க ப்ரோ.
மாடு.
வேறு எதனா வீடியோ ஒன்றாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்க ப்ரோ. இல்லை வீடியோ நல்லா தெரிதா பாரு. பார்த்துக்கிறாங்க ப்ரோ. வீடியோ லைவ் முடிச்சிக்கலாம் ப்ரோ. மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. KNR vlogs bro. மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு ப்ரோ உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம். லைக் ப்ரோ, ஒரு ஷேர் பண்ணிட்டு வாங்க எல்லாரும் பார்க்குறோம். சரி, லைவ் முடிச்சிக்கலாம் ப்ரோ. பார்க்குறவங்க எல்லாரும் நக்கி நன்றி ப்ரோ. Thanks bro. வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
கம்முன்னு இருக்கும்.